ஒரு நாள் முல்லா என்ன பண்ணாராம், தன்னுடைய குருநாதர்கிட்ட ஓடி போனாராம். குருவே, எங்க வீட்டுல இடமே இல்லை, சின்ன வீடு, 10 அடிக்கு 10 அடி தான் இருக்கு. அதுல நானு, என் மனைவி, எங்க மாமியார், எங்க மாமனார், அப்புறம் எங்க மச்சினர், இங்க பெருமாள் இருக்கிற மாதிரி அவர் வீட்லயும் மச்சினர் இருக்கார். என் மச்சினர், பக்கத்து வீட்டுக்காரங்க, உறவுக்காரங்க 12 பேர் இருக்கும் குருவே. கொஞ்சம் கூட இடம் இல்லை குருவே, ஏதாவது வழி சொல்லுங்கன்னு. குரு யோசிச்சுட்டு சொன்னாரு, ஒரு 4 கோழியை வீட்டில் வளன்னு சொன்னார். வீட்டை விட்டு வெளியில அனுப்பக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே வளர்த்துக்கணும். ஏற்கனவே இடம் இல்லையே. குரு சொன்னதை நீ கேட்பாயா மாட்டாயா? கேட்குறேன் குரு, கேட்குறேன் குரு. ஒரு வாரம் கழிச்சு அழுதுகிட்டே வந்தார் முல்லா. எங்களுக்கே இடம் இல்லை, கோழியை வேற வீட்டில் சேர்த்துட்டீங்க, நடக்கவே முடியல, நடந்தாலே யார் மேலேயாவது ஏறி நிற்கிறோம், ஏதாவது வழி சொல்லுங்க குருவே. அப்படியா, ஒரு 4 ஆடு வாங்கி வீட்டில் வளர்த்துவா. ஐயோ இடம் இருக்காது. குரு சொன்னதை கேட்க வேண்டும். 4 ஆட்டை வாங்கி வீட்டில் விட்டுட்டு அடுத்த வாரம் கண்ணீரும் கம்பளியுமா வரான். குருவே, இதற்கு மேல் தாங்க முடியாது, ஏதாவது வழி செய்யுங்க. 2 மாட்டை வாங்கி வீட்டில் கட்டுன்ட்டார். அதுக்கு அடுத்த வாரம் பொறுக்க முடியாம வந்தான், ஒரு ஒட்டகத்தை வாங்கி வீட்டில் கட்டுன்ட்டார். அதுக்கு அடுத்த வாரம் சொன்ன, இனிமே முடியாது, ஒரு வழி சொல்றீங்களா, நான் என்ன செய்யட்டும்? சரி, ஒட்டகத்தை அனுப்பிச்சிரு. ஒட்டகத்தை அனுப்பிச்சிட்டான். அப்புறம் என்ன செய்வது? மாட்டை அனுப்பிச்சிரு. மாட்டை அனுப்பிச்சிட்டான். இப்ப என்ன செய்வது? ஆட்டெல்லாம் வித்துரு. ஆட்டெல்லாம் வித்துட்டான். இப்ப என்ன செய்வது? கோழியை வித்துட்டு வா. கோழியை வித்துட்டு படு சந்தோஷமா ஓடி வந்தான். குருவே, எங்க வீட்டுல எவ்வளவு இடம் இருக்குன்றீங்க இப்போ. அதே வீடு தான், அதே 12 பேர் தான்.